ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் இப்பிரபஞ்ச உலகின் நிஜ நாயகரே அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. தம்மை நம்பி நாடி குரல் கொடுக்கக்கூடிய பக்தர்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமான பக்தியுடன், ஒரு அன்புடன், சரணாகதி தத்துவத்துடன் அவர்கிட்ட குருராஜா எம்மை காப்பாற்றுங்கள், எனக்கு நீங்க தான் அருள் செய்யணும், உங்களை விட்டால் எனக்கு வேறு வழி கிடையாது, எனக்கு அனுகிரகங்களை தர வேண்டும், ஆசிகளை தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சிக்கலான காலத்திலே, இக்கட்டான சூழ்நிலையிலே நாம் அவரிடம் மனமுவந்து மனம் உவந்து மனம் உவந்து, அது எந்த அளவுக்கு மனம் உவந்தோ அந்த அளவுக்கு மனம் உவந்து அவர்கிட்ட கேட்கும் பொழுது நிச்சயமாக அந்த பக்தன் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவனுக்கு உண்டான கருணா கடாட்சங்களை கொடுக்க அவர் எப்பொழுதும் தவறியதே கிடையாது. நிறைய பேருங்க, எவ்வளவோ அன்பு நெஞ்சுங்க, நீங்க அவருக்கு ஒரு சேவை செய்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் நாமத்தை சொல்வதோ அதாவது ஒரு உபகாரம், அவருடைய நாமத்தினால் ஒரு சேவை நம்ம செய்கிறோம் அப்படின்னா, சாதாரணமாக நம்ம அவரை போயிட்டு பார்த்து இருகரம் கூப்பி வணங்கி எனக்கு இந்த அருளை கொடுங்க அப்படின்னும் போதே அவர் அருளையும் ஆசிகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார், வேண்டியவர்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்கு சாட்சி மந்திராலயத்தில் லட்சோப லட்சம் மக்கள் கூடுகின்றார்கள் இல்லையா, அதுவே மிகப்பெரிய சாட்சி. எத்தனையோ ஆண்டுகளாக ஒரு சன்னியாசியை பார்ப்பதற்காக, அவரிடமிருந்து அருளையும் அனுகிரகங்களையும் பெறுவதற்காக எத்தனையோ கடல் கடந்த தேசத்திலெல்லாம் வந்து மக்கள் வந்து தொடர்ந்து மந்திராலயத்திற்கு வருகை தந்து ராயரை தரிசித்து அவருடைய ஆசிகளை பெற்றிருக்கிறார்கள். நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீங்க அவருக்கு ஒரு சேவை செய்துட்டீங்க அப்படின்னா அந்த சேவை அப்படிங்கிறது அவரிடம் குறிப்பிலே இருக்கும். அதற்குண்டான கால நேரங்கள் வரும்பொழுது உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு உங்களுக்கு வேண்டியவைகளை, உங்கள் மனம் சந்தோஷப்படும் அளவிற்கு உங்களுக்கு தேவையானவைகளை, அது என்ன தேவையா வேணாலும் இருக்கலாம். என்கிட்ட பணம் இருக்குங்க, ஆனால் மன நிம்மதி இல்லை. மன நிம்மதி இருக்கு, ஆனால் பணம் இல்லை. உங்களுக்கு தேவை என்ன தேவையோ அதை பார்த்து அறிந்து அந்த நேரத்தில் அவற்றை உங்களுக்கு கொடுத்து விடுவார். இது ஒன் லைன் தான். இந்த ஒரு ஒன் லைனை பற்றி தான் இப்போ நாம் பேச போகிறோம். அந்த மாதிரி ஒரு பக்தருக்கு அவர் கொடுத்திருக்கிறார். நிறைய பேர் கொடுத்திருக்காரு. அந்த ஒரு பக்தரை, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி அந்த ஒரு பக்தரை பற்றி பார்ப்போம். ஒரு பக்தர் இருக்கார். சின்ன வயசுல இருந்தே அவர் வந்து குருராஜருடைய பக்தர். அவருடைய தாய் தந்தையர் எல்லாமே. அப்படி இருக்கும்போது அவர் வளர்றாரு வளர்றாரு வளர்றாரு. வளர்ந்து முடித்து ஒரு அரசாங்க பணியிலே ஒரு பணியிலே சேர்றார். அரசாங்க தொடர்புடைய ஒரு வேலையில சேர்றார். அந்த வேலைக்கு சேரும்போது அவர் rayaruடைய பக்தர், சதா சர்வகாலமும் gururajarுடைய நாமத்தை தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சம். அவருடைய வாழ்க்கையில் நடந்தவைகளெல்லாம் அவருடைய அருளால் தான் நடந்தது, அவருடைய வழிகாட்டலால் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய வாழ்வை செலுத்தி கொண்டிருக்கக்கூடியவர். நான் வாழவில்லை, என்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பவர் என்னுடைய gururajar Raghavendra சுவாமிகள், அவர்தான் எனக்கு இந்த அருளையும் ஆசிகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சம் ஒரு பணியில ஒரு வேலையில சேர்றாரு. அந்த வேலையில் சேரும் பொழுது அவருடைய அலுவலகத்திலே பணிபுரியக்கூடிய பல அன்பு நெஞ்சங்களை gururajarுடைய பக்தர்களாக அவர்கள் அவரிடமிருந்து அனுகிரகம் பெறுவதற்கு உண்டான வழிவகைகளை செய்யக்கூடிய வகையிலே gururajarுடைய பெருமைகளை சொல்கிறார். அப்படி சொல்லும் போது நீங்க யாரையும் அவ்வளவு எளிதா வந்து உடனடியாக இந்த நம்ம rayaruடைய பக்தர்கள் குருராஜரை வணங்குறாங்க அப்படின்னா பிரமாணங்கள் இல்லாமல் யாரும் தொடர்ந்து வந்து ஒரு தெய்வத்தையோ ஒரு குருவையோ வணங்க முடியாது. இந்த காலகட்டம் அப்படி இருக்கிறது. ஏதேனும் ஒரு அனுகூலம் நடக்க வேண்டும். எல்லாமே வந்து ஞானத்தை தெரிந்து விட்டேன், எனக்கு இந்த உலகம்னா என்ன தெரிஞ்சு போச்சு, இந்த வாழ்க்கைன்னா என்ன தெரிஞ்சு போச்சு, சொற்ப கால வாழ்வு இது, மீண்டும் பிறக்கப் போவதில்லை, அதனால் ஏதேனும் ஒரு தெய்வத்தை நான் வந்து காலடியை பிடித்துக் கொள்கிறேன் அப்படிலாம் கிடையாது. அது என்ன, இந்த காலகட்டத்திற்கு இந்த தேவைக்கு எனக்கு தேவை 4 இட்லி 2 வடை, என்ன உணவு எனக்கு வேண்டும், அதாவது அந்த பசிக்கு உணவு வேண்டும், பசிக்கு உணவு யார் தருவார்கள் யார் தருவார்கள் அப்படின்னுட்டு ஒவ்வொரு இடமாக சென்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள் மக்கள். நிச்சயம் அது உண்மைதானுங்க, அதுதானே யதார்த்தம், தவறெல்லாம் கிடையாது. இந்த காலகட்டத்தில் வாழ்வதற்கு லௌகீகத்திற்கு என்ன வேண்டுமோ, ஏற்ற பொறுப்பிற்கு என்ன வேண்டுமோ அது அருள வேண்டும், அதுதான் வேணும் மக்களுக்கு. அப்படி செல்லக்கூடிய மக்கள் அவைகள் கிடைக்கக்கூடிய பட்சத்திலே அவர்கள் பக்தர்களாக மாறுகிறார்கள். அடுத்த கட்டமாக போகும்போது இதெல்லாம் கொடுத்த அந்த gururajarுக்கு, ராகவேந்திர சுவாமிக்கு ஏதாவது ஒரு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக அவர்கள் சேவார்த்திகளாக மாறுகிறார்கள். இப்படித்தான் ராகவேந்திர சுவாமிகளுடைய அத்தியந்த பக்தர்களாக மாறுவது. இப்படி மாறினால்தான் அப்படின்லாம் அதெல்லாம் நான் சொல்ல வரல. நீங்கள் உங்களுடைய இந்த பிறவியில் இருக்கக்கூடிய கஷ்டகாலங்களை, துன்பங்களை, இன்னல்களை துடை தெரிவதற்கு gururajaரை வணங்குங்கள். அந்த விஷயத்தை நாம சொல்லிட்டு இருக்கோம். இவர் என்ன பண்றாரு, இவருடைய அலுவலகத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இயல்பாக மாறுறாங்க, பக்கத்து அலுவலகத்துல மாறுறாங்க, இந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊர்ல மாறுறாங்க, இன்னொரு ஊர்ல மாறுறாங்க. இப்படி பெருமளவு பக்தர்கள் திரண்டு விடுகிறார்கள். அவர் பெரிய சாமியார் மாதிரிலாம் ஆகல, குருஜி அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். அவரை பத்தி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவருக்கு ஏறக்குறைய 85 அல்ல 86 வயது இருக்கும் இப்பொழுது அவருக்கு.
ராகவேந்திர சுவாமிகள் மீது ஒரு அத்தியந்த பக்தருங்க. சுவாமி மேல ஒரு அளப்பரிய பக்தி. சரி, இவருக்கு என்னங்க பண்ணாரு rayaru, என்ன இவருக்கு அனுகிரகம் பண்ணார் அப்படின்னு அதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். gururajar போடுகின்ற கணக்கெல்லாம் ஒரு அற்புதமான கணக்காக இருக்கும். அனைவரின் கணக்கிற்கும் மிக துல்லியமான விடையை வழங்கும் வித்தகநாதன் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். வரீங்களா, வேண்டீங்களா, கொடுக்கிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லை குருராஜா, பெற்றுக்கொண்டேன், உங்கள் அருகிலே நின்று கொண்டிருக்கிறேன். இந்த மூச்சின் முற்றுப்புள்ளி உமது நாமமாக இருக்கும் வரை உமது நிழலில் நான் நின்று கொண்டிருப்பேன். என்னை கடைக்கண் கொண்டு என்னை பாருங்கள், எனக்கு அருள் கொடுங்கள், ஆசி கொடுங்கள் அப்படின்னு நின்றால் நிச்சயமாக உங்களுக்கான ஒரு இடத்தை என்றென்றும் அவர் கொடுத்து கொண்டிருப்பார். இல்லைங்க, நீங்க கொடுத்ததே போதும், நான் போயிட்டு வரேன்னா ஆசிகள் தான் போதும், அதற்கும் ஒன்றும் கிடையாது. அதற்கும் மேலாக அதற்கும் மேலாக அப்படின்னு தேடிட்டு போகும்போது தான் அவரிடமிருந்து நமக்கு என்றென்றும் நமக்கு கிடைக்கப்பெறாத ஒரு பரவசம், ஒரு ஞான நிலைன்னு சொல்றாங்க பாருங்க, அதெல்லாம் வந்துருங்க. அதெல்லாம் ஏன்னா நமக்கு கிடைக்கிறது எல்லாமே ஒவ்வொரு காலகட்டத்திற்கு கிடைச்சிட்டே இருக்கும். அந்தந்த காலகட்டத்தில் அதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இது அப்படியே இருக்குமானா எப்படி இருக்கும்? நான் ஒரு பெரிய வந்து ஒரு புல்லட்ல போறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு பந்தாவா ஒரு புல்லட்ல போறேன்னா இன்னும் 40 வருடங்கள் கழித்து நான் போவேனா, முதல்ல இருப்பேனானே தெரியாது. சப்போஸ் ஒரு 25 வருடங்கள் கழித்து என்னால் அந்த மாதிரி போக முடியுமான்னா முடியாது. ஏன் முடியாதுன்னா அவ்வளவுதான், சீன் மாறிட்டே வருது, வயது நகர்ந்து கொண்டே இருக்கிறது, உடல் தளர்கிறது, பல் விழுகிறது, முடி நரைக்கிறது, உடல் தள்ளாட்டம் காண்கிறது. ஆனால் உங்கள் உள்ளம் மட்டும் அப்படியே தான் இருக்கும். சொல்றாங்கல்ல தல தாத்தா பாட்டிங்களா, அந்த காலத்துல நாங்கெல்லாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நீங்களும் சொல்லணும் அந்த காலத்துல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா நாமளும். அந்த காலத்துல யோசிக்கக்கூடிய அந்த நினைவுகள், அந்த உள்ளம், அந்த எண்ணம் அப்படியே இருக்கு இல்லையா, அந்த இடத்தில் அமர வைக்க வேண்டும் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை. அந்த இடத்தில் அமர வைத்து நம்முடைய வாழ்நாளை நாம் செலுத்திக் கொண்டே இருந்தால் என்றும் நீங்கள் ராஜா தான், என்றும் பெரிய உயர்ந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவானாக இருந்து கொண்டிருப்பீர்கள். இது இருந்தாதான் அது இருந்தாதான் ஜாம்பவான் கிடையாது. உள்ளத்தில் நீங்கள் யார், அதுதான் gururajar கொடுப்பார். அதுதானங்க நம்ம உணரணும், அதுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். மறுபடியும் இந்த குருஜி அவர்களுடைய கதைக்கு வருகிறேன். குருஜி ராகவேந்திராச்சார். இந்த ராகவேந்திராச்சார்ன்றது அவருக்கு புனை பெயர் கிடையாது, அவருடைய பெயரே ராகவேந்திராச்சார் தான். இவர் என்ன பண்றாரு, ஒரு ஷார்ட்டா நான் சொல்றேன், அவர் பெரிய கதை, அவர் சொல்லணும்னா பல எபிசோட் சொல்லிட்டே வரணும், ஒவ்வொரு இடத்துல என்னென்ன பண்ணாருன்ட்டு. ஒரு 2-3 இன்சிடென்ட் நான் வந்து கோட் பண்றேன்.